ஓ நயாகரா! இது என்னடா இது? அந்த பாறை முகடுகளில் தண்ணீரை துவைத்து காயப்போட்டது யார்? இது எழுந்து நிற்கும் நதியா? தண்ணீரின் விஸ்வரூபமா? நக்கீரா! இதை நீர்வீழ்ச்சி என்பது பொருட்குற்றம் அல்லவா? நீருக்கு இது வீழ்ச்சி அல்ல, எழுச்சி. உன் பழமொழி பொய்யடா தமிழா! இதோ இங்கே நெருப்பில்லாமலே புகைகிறதே! இங்கென்ன தண்ணீர் முத்துக் குளிக்கிறதா? இது என்ன வானுக்கும் பூமிக்கும் வைர நெசவா? அது என்ன தற்கொலை புரியும் தண்ணீருக்கு அத்தனை ஆனந்தமா? கண்டேன் கண்களுக்குள் மழை, கேட்டேன் காதுக்குள் கச்சேரி, தொட்டேன் ஜீவனுக்குள் சில்லிப்பு, உண்டேன் பல்லிடுக்கில் பனிக்கட்டி, நுகர்ந்தேன் இனந்தெரியா ஈரமணம். ஓஹோ! கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலனும் அருவியின் கண்ணும் உள. தொழில் மறந்தன என் புலன்கள், என் கண்கள் அருவி குடிக்கும், என் செவிகள் சப்தத்தில் எதையோ தரிசிக்கும், மனமென்னும் புல்வெளியில் ஆச்சரியம் பூச்சொரியும். அந்த படிகக் கண்ணாடியை ஒரு கோடி சிதறல்களாய் உடைத்தது யார்? இறந்து போன கம்பா, எழுந்து வா, இதோ பார் தண்ணீரின் யுத்தகாண்டம். விழுவதில் அழகு மழையில் மட்டும்தான், அழிவதில் அழகு அலையில் மட்டும்தான், அழுவதில் அழகு அருவியில் மட்டும்தான். இந்த அனுபவ சுகங்களை அள்ளி வைத்துக் கொள்ள இருதய கூட்டுக்குள் இடமில்லையே சாமி. நடந்து வரும்போது நதி சுரம்பழகி வருகிறது, அருவியில் வந்துதான் அரங்கேறுகிறது. வானவில்லை திரையிடவே இந்த வெந்நீர் திரை விரிக்கப்பட்டதா? நீர்க்குடும்பத்திற்கு இங்கு மட்டும் ஒவ்வொரு நாளும் ஓணம் பண்டிகையா? அருவியே அருவியே, அடர்ந்த அருவியே, உன்னை எழுதும்போது கூறியது கூறலும் குற்றமென்று ஆகாது. தாஜ்மஹால் பாராத இந்தியனும் உண்டு, நயாகரா பாராத அமெரிக்கனும் உண்டு. என்ன செய்வது? இந்த எந்திர வாழ்க்கையில் சுவாசிக்காமல் கூட உயிர் வாழ முடிகிறது. இந்த அருவியில் குளித்தால் வாழ்க்கை வணக்கத்துக்குரியது. இந்த அருவியில் இறந்தால் மரணம் கூட மரியாதைக்குரியது.